வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்னையோட தொண்ணூத்தஞ்சாவது நாள், தொண்ணூத்தஞ்சு நாள் வாக்கிங்கு ஜாக்கிங்கு. டீ சாப்பிட்டீங்களாம்மா? வாக்கிங்கு ஜாக்கிங் எல்லாம் போயிட்டு ஒரு ஏழு கிலோ குறைச்சேன், கன்ஃபார்மாக ஏழு கிலோ. பட்டு தொப்பை மட்டும் தான் குறைய மாட்டேங்குது. ஆக்டிவாக இருக்குது. ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு, எங்கே குறைஞ்சிதோ, ஆனால் தொப்பை தான் குறையல. ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன், நூறு நாளில் எவ்வளோ தான் குறையுதுன்னு பார்க்கலாம். Ninety five days. Okay, தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். நான் வரப்போ கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு பார்க்கல. கொஞ்சம் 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 கொஞ்சமாக கூட்டம் கம்மியாகிடுச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பாடா, இந்த வயசில் வாக்கிங் வரேங்க சார், வரேன் சார். சார் இந்த வயசில் வாக்கிங் வராரு பாருங்க, எங்கள் அப்பா வயசு இருக்கும் அவருக்கு. ஓகே சார், ஓகே சார். கரெக்டாக டெய்லி வந்துடுவார். முள்ளமாக நடப்பார், கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு ரவுண்டு கிட்ட நடப்பார். இப்போல்லாம் என் வண்டியில் செருப்பு வைக்கிறது இல்லை. செருப்பு வைக்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் வாங்கி வச்சேன், அதே எடுத்துன்னு போட்டிருக்காங்க. ஓகே, எந்திரிச்சிருப்பான். என்ன பண்ணுறான் பாருங்க, தெரியுதுங்களா? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதா? ட்ரே இந்த வாரம் வாரம் வாரம்
True.
வணக்கத்தை அங்கத்தி சாய்ராமா. சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹே. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறு வருவதில்லையே.
Corn Babu. Panna corn. Panna corn.
முகம் முகம். வணக்கம்.
வணக்கம்.
ஆ
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காபி நைட்டு இட்லி சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு வெண்டைக்காய் முள்ளங்கி அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு லட்டு பொட்டுட்டு பொடி கோகாய் தக்காளிப்பூ கொத்தமல்லி கொத்தமல்லி சிக்கப்பு ஃபக்காய் சிக்கப்பு காய் ஆ
பேசுறியா?
அவக்காய் ஆ மொக்கக்காய் மொக்கக்காய்.
வரவா? ரோட்டில் தண்ணி தான் சொல்றியா? Can can water எவ்வளோ?
ம்
Can water சொல்லு.
பதினஞ்சு
பதினஞ்சு ரூபா. அம்மா முருகா முருகா முருகா.
பதினஞ்சு ரூபா.
ஒரு பதினஞ்சு ரூபா ஒரு கேன் வாங்கிட்டேன்னா சூரிய ஒரு வாரம் வரும். அப்பாடி முருகா மூச்சு வந்துடும். ஏன் டிப்ஸு சொல்லுங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். வாக்கிங் போய் ஏழு கிலோ கம்மியானது தவிர தொப்பையை வள குறைக்க முடியல. ஏன்னா அவ்வளோ குறைஞ்ச மாதிரியும் தெரியல. வெயிட் மட்டும் கம்மியாக இருக்குது, எங்கே கம்மியாக இருக்கும்? சரி ஓகே, ஓடினே இருக்கலாம், நடந்துனே இருக்கலாம், நடக்கிறது நடக்கட்டும். நான் வெளில முடிச்சு சேவ் பண்ண
பாபு கம்முடா பாபு கம்முடா
இல்லை, சேவ் பண்ணிட்டான்னு சேவ் பண்ணா
பாபு கெஞ்சி கெஞ்சி கம்முட்றா பாபு.
சரி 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 சரி. இல்லை கை தொட்டு பார்த்தேன், மழை மழைன்னு இருக்குது.
பாபு கம்முட்றா பாபு.
கம்மூரானா தெரியுங்களா உங்களுக்கு?
பாபு கம்முட்றா.
கம்முரானா சும்மா இருக்காதுன்னு அர்த்தம்.
ஆப்பு
கம்முரானா சொல், கம்முரானா சும்மா இருக்காத. ஏ தனி தனி ஃபோனை தனி தெளிக்கிறான் பாருங்க. சூரி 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 கெட்டு போட்டா. ஏற்கனவே ஃபோனு ப்ராப்ஷன் இருக்கு. சரி ஓகே. நேற்று ஃபுல் டே வீட்டில் கரண்ட் இல்லை. ஸோ வீடியோ சரியாக போட முடியல. நேற்று நைட்டு ஈவினிங் கரண்ட் போயிட்டு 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 வந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், சூரிய டிவி ரெடி ஆகிடுச்சு சொன்னியே, டிவி ஓகே.
டிவி டிவி ஓகே.
அது வந்தார், எடுத்துன்னு போனார். ஏதோ ஒரு பிளாஸ்டிக்கில் இருந்துச்சான், அதை வந்து ஸ்டீலில் போட்டேன்னு சொன்னார். இப்போ டிவி வருது. காசெல்லாம் ஒன்றும் வாங்கலை.
ம்
வேணாம் சார் கொடுக்க வேணாம் சார்ன்ட்டா போல். இல்லை டிவி நல்லா தெரியுதா இப்போ?
ம்
டிவி வந்துச்சுன்னா காலையில் எழுந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகும். நைட்டு ஃபுல்லாக டிவி ஆன்னு பார்த்துட்டு இருப்பான்.
கம்மி கண்ணை கம்மி கண்ணை கம்மி. என்ன கண்ணை எதனா ஊந்துச்சா? கண்ணை எதனா ஊந்துச்சா? இரு கண்ணை இரு இரு கண். சரி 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 சரி.
ராஜி ஊத்தி.
நேற்று நேற்று நான் வந்து கரண்ட் இல்லை. சூரியக்கு வந்து ரூமில் வந்து ஃபேன் சுற்றினே இருக்கும். என்ன இப்போ ஃபேன் சுற்றி இருந்துச்சு இல்லை கடைசி வரைக்கும்?
ஆ
ஃபேன் இன்வெர்டர், சூரியக்கு இன்வெர்டர் இருக்குது, அது மோசம் ஃபேன் சுற்றினே இருக்கும். நான் பார்த்தேன், செம்ம போர், டிவி இல்லை, நெட்டு இல்லை, இந்த அந்த நெட்டு தான், மொபைல் நெட்டு தான், ஹேத்வே இல்லை. சினிமாவுக்கு போயிட்டேன். என்ன படம் தெரியுங்களா? ஜெயிலர் படம் போன நானும் ஒய்ஃபும். அத்தோட நேற்று நான் மட்டும் தனியாக கருடன் சொல்லி சொல்லி கருடன்
ஜெயலர் கார்டன் கார்டன்
கரு டன் அந்த கருடன் கருடன் அந்த படத்துக்கு போயிருந்தேன்.
கவுட்ரன் கவுட்ரன்.
படம் சூப்பராக இருக்குங்க. சூரிய ஆக்டிங் வேறு லெவல். அதில் வந்து சசிகுமார், அப்புறம் இன்னொருத்தர் ஒரு வில்லன் ஒருத்தர், சூரி, மூணு பேர் தான் மெயின். பட் சூரிய எல்லாம் தூக்கி சாப்பிட்டா போல.
பாபு
ஆ ஆ
மக்கள் டிவி எப்பாவை
மக்கள் டிவியா? மக்கள் டிவியில் சூரியன் நான் நடித்த ப்ரோக்ராம் எப்போ வரும்னு கேட்குறான். அது ஃபோனில் போட்டு பார்க்கலாம், ஓகேவா?
ஆ
ஃபோனில் போட்டு பார்க்கலாம். வருவாங்க. மூத்தி ஒழுங்கா தூக்கி மூத்தி தூக்கு மூத்தி தூக்கி ரசா மூத்து பேக் வச்சுட்டேன்.
டிவி அவனா டிவி அவனா பாபு
அவன் அவன் டிவி அவன் மொபைல் இந்த கருசா ஃபோன் இந்த கருசு மூணு ஒழுங்கா யூரின் யூரின் அப்படியே வளைஞ்சி திரிஞ்சு இருக்கு. பை மச்சத்தசியா முருகச சொந்த மச்சசியா சொந்த மச்சசியா சொந்த மச்சசியா.
வத்த வத்த
ஆ ரைட் ஓகே. நடு நடுவில் எங்கள் பாசை நாங்கள் பேசுவோம்.
வத்த முட்டை மச்சி
ஆ சரி, பாத்ரூம்கே மச்சசியா. சரி ஓகே. அது யூரின் பேக்கு கொஞ்சம்.
பாத்தம்னா வத்த.
ஆ ஓ சரி ஓகே ஓகே. அப்புறம் கருடன் படம் பற்றி பேசியிருந்தேன். சூரி சூரி சார் வேறு லெவல் ஆக்டிங் கலக்கிட்டார். பெரிய தேட்ரு எங்கன்னா நங்கநல்லூர் வெற்றிவேல்னு ஒரு தேட்டர் இருக்குது. வேலன் வெற்றிவேல் வெற்றிவேலன். நான் வெற்றிவேலன் டிக்கெட் போனேன், யாருமே காணும். பதினெட்டு மணிக்கு போகிறேன், தேட்டரில் யாருமே காணும்.
ஐயோ காய்
அதை விட்டுரு, கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல விட்டுரு.
ஒண்டை ஒண்டை
ஆ அப்புறம் கவுண்டரில் போய் அவங்க அம்மா உட்காந்தாங்க. அம்மா எத்தனை மணிக்கு ஷோமான்னு கேட்டால் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்னாங்க. சரி சொல்லிட்டு ஏன் டீ சாப்பிட்டு வாங்கினாங்க. சரி வெளியே போனேன், அப்படியே சுற்றி பார்த்தேன், ஒரு டீ சாப்பிட்டேன். மறுபடியும் தேட்டர் போனால் நான் தான் இருக்கேன், யாருமே இல்லை. திரும்பி திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. என்னம்மா யாரும் இல்லை, உள்ளே போயிருக்காங்க சார் ஆளுங்கன்ட்டாங்க. சரி வண்டி பார்க்கிங் போனால் ரெண்டு வண்டி தான் நிற்குது, என் வண்டி இன்னொரு வண்டி. வெற்றிவேலன் தேட்டரில் உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு கீழே நான் எப்போ வந்து ஸ்க்ரீன் வந்து லாங்கில் உட்கார மாட்டேன், கொஞ்சம் முன்னாடி போய் நல்லா பெருசாக தெரியுற மாதிரி தான் உட்காருவேன். பார்த்தா கீழே அலோடு இல்லை, மேலே போன்ட்டாங்க. பால்கனி போனேன். ஆனால் டிக்கெட் கொடுக்குறப்ப அந்த மாதிரி சொன்னாங்க, ஏசி கிடையாது, ஒரே ஒரு ஃபேன் மட்டும் தான் சுற்றும், ஒரே ஒரு ஃபேன் மட்டும் தான் சுற்றும், அதுக்கு நீ உட்காந்திங்கன்னா பக்குன்னு ஆச்சு என்னடான்ட்டு. சரி சொல்லிட்டு போனேன். ஏசி இல்லை, டிக்கெட் வந்து நூற்றி பத்து ரூபா. உள்ளே போயிட்டேன். கரெக்டாக ஒரு ஃபேன் எதிர்க்கு நாலு பேர் உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் தள்ளி ஒரு ஆறு ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர், என்னை சேர்த்து ஏழு பேர். தேட்டரில் மொத்தம் ஏழே பேர்.
படம் ஆரம்பிச்சுது. சூப்பராக இருந்துச்சு படம். ஆனால் சொட்டிங் ஆகினே இருந்துச்சு. அது வந்து தேட்டர் மேலே வந்து சிமெண்ட் இது போட்டுருவாங்க, வந்து பொட்டு கீழே தக்க போட்டுருவாங்க. ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. இருந்தாலும் நம்ம எந்திரிச்சு வர மனசு வரல. சூரியோட ஆக்டிங் பார்க்கறது பட்டம் வேறு லெவல். படத்தோட தீம் வந்து மண் பெண் பொன், இதனால தான் பிரச்சனையே வருது. இதை பேஸ் பண்ணி படம் சூப்பராக காமிச்சாங்க. மண் பெண் பொன் இதை பேஸ் பண்ணி சூப்பராக படத்தை காமிச்சிருந்தாங்க. ஃபோன் வருதா என்ன? படம் பார்த்துட்டு இன்டர் விட்டாங்க. சரி, எதனா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடலான்னு போனால் கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை, பாப்கார்ன் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. கீழே இறங்கி ஒன்றுக்கு போயிட்டு வரதுக்குள்ள மறுபடியும் படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, படத்தை படம் சூப்பராக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு படம், வேறு லெவல், செம்ம. பார்த்துட்டு வந்துட்டேன். வந்து கொஞ்ச நேரத்தில் கண்டு வந்துச்சு, வருது போகுது வருது போகுது வருது போகுது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நேற்று ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு படம் பார்த்தேன். படம் பார்த்தா கூட திருப்தியாக ஒரு படம் பார்க்கணும். இப்போ வரதப்பெல்லாம் படமாக சூரிய வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னு வந்திருக்காரு தெரியுங்களா? இந்த சூரி சூரியன்ற பேரெல்லாம் பிரைட்டாக வரணும். அவர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு. இந்த வீடியோ சூரி பிரதரை பார்க்குறாரா தெரியல. எனவே சூரி பிரதர் இந்த வீடியோ பார்த்தா எங்களுடைய வாழ்த்துக்கள், என் என் என்னோட வாழ்த்துக்களும் தம்பியோட வாழ்த்துக்களும். வேறு level acting. Okay, bye.
Okay, bye.
Save பண்ணிட்டேன். கொத்த கொத்த காதுலலாம் ஏய் காதில் முடி இருக்குடா, இருடா.
Ando! Ando.
ஏ காதெல்லாம் முடி Save பண்ண முடியாது.
Ando.
மூஞ்ச பாருங்க, இங்கே பாருங்க, சரியாக தூங்காமல் கண்ணுக்கு எவ்வளோ கருப்பாக இருக்குது. அங்கே பாரு, அங்கே பாரு. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். நல்லா மூஞ்சி தூக்கி பாய் சொல்லு, நல்லா நல்லா தூக்கு மூஞ்ச. சப்போர்ட் இல்லை இல்லை இவனுக்கு. இந்தா இந்தா சப்போர்ட் வச்சு, என் காலை சப்போர்ட் வச்சுக்கோ.
Babu, ta.
என்னது தண்ணி விடுது? எங்கே தண்ணி வந்துச்சு? அது இந்த தண்ணி தான் பட்டிருக்கு, இந்த தண்ணி தான் பட்டிருக்கு. சரி பாய் சொல்லு, டைம் ஆகுது, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
Bye.
இவ்வளோ பெரிய டிஷ்ஷு தந்துடுறாங்க Wife.
I do too.
சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
Pakan. Apple pakan.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கடை. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கடையில் இருக்கும், ஒரு கடையில் மஞ்சள் பூசணி இருக்காது, இன்னொரு கடையில் ஒரு மலை வாழைப்பழம் இருந்தால் ஆப்பிள் இருக்காது, ஆப்பிள் ஆப்பிள் இருக்கும், மலை வாழைப்பழம் இருக்காது.
Wala
so இப்போ போய் தேடணும். இவனை குளிப்பாட்டு போய் சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் தோசை சாப்பிட்றப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இப்போ இப்போ தான் கிளம்புறேன். இவன் பாத்ரூம் பாத்ரூம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். Bye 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 bye.
Bye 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 bye.
Flying kiss கொடு.
I do too.
Ah Gayathri sister பண்ணு, Gayathri sister, Priya sister, அப்புறம் brother எல்லாருக்கும்.
Gayatri Priya.
ரி ரினோஸ் ஸ்ரீலங்கா இருக்கிற பிரதர், அவர்கிட்ட தான் நான் நல்லா வீடியோஸ் அனுப்புவேன். அவர் Download பண்ண Vasu ஸ்ரீலங்காவில் இருக்கார்.
Vaju. Vaju.
ரினோஸ் சொல்லு, ரி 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 nose.
Iti. Iti no.
ஆ அவர் வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
Iti no.
இங்கே வந்தப்போ கண்டிப்பாக உன்னை பார்ப்பார்.
Ah.
ஓகேவா? Thank you brother. ஐடியாலாம் கொடுத்தாரு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு.
Tego.
சத்தியமாக எனக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. ஏதோ டவுன்லோடர் சொன்னார். ஆ இப்போ ஃபேஸ்புக் யூடியூப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணால் பிளாக் ஹோல் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கான், அதை டவுன்லோட் பண்ணலாம். பிளாக் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கு வந்து ஃபேஸ்புக் டவுன்லோடர் ஆன்லைன் ஒன்று இருந்துச்சு, இப்போ தான் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்கணும். Thank you brother for your support. Bye bye.
Babu bun నేను చోట.
ah ஆ மச்சுத்தோ மச்சுத்தோ பைக்கர் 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 பிள்ளைங்க கிறிஸ்டின் அப்படியே தொப்பை குறை ஐடியா எதனா சொல்லுங்கள்.
பாய். YouTube